அந்தல சிந்தலைய நான் வேணாம்னு விரட்டி விடுற ரெண்டை சேர்த்துக்கிட்டு ரெண்டை கூட்டிக்கிட்டு நீ இருபது பேரை கூட கொண்டு இருபது பேர் வந்து விட்டார்கள் கூண்டோட காலி அப்படின்னு. என்ன கிளிக்குண்டா எலிக்குண்டா என்ன கொண்டு வச்சிருக்க? அதை மணிக்குண்டுல நின்று பேசி கேட்கிறேன் நான். என்ன என்ன கொண்டு நீ வச்சிருக்க? என்ன கொண்டு வச்சிருக்க?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இப்ப தமிழ் இந்தியாவின் மொழியில் மூத்த மொழி, உலக மொழிகளின் மிக தொன்மையான மொழி, ஆதி மொழி எல்லாம் பேசுறது. பாராளுமன்ற கட்டடத்துல வாசல்ல இந்தி, சமஸ்கிருதம், இங்கிலீஷ்ல கல்வெட்டு இருக்கு. ஏன் என்னரும் தாய்மொழி தமிழிலே கல்வெட்டில் என்று பேச துப்பில்லாத நீங்க தாய்மொழி உயர்வை பற்றி பேசுகிறீர்கள்? தமிழ் உலகத்தின் மூத்த மொழி என்று பேசுகிறீர்கள். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்களே சொல்கிறார்கள். அந்த மொழிக்கு நீங்கள் கொடுத்த முன்னுரிமை என்ன? பெருமக்களே, நீங்கள் ஐயா பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதற்கு உங்கள் கருத்து என்ன? இதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? எதிர்க்கிறீர்களா சொல்லுங்கள். எந்த இடத்தில் நீங்கள் சரியாக இருந்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள். அவன் பாரதி என்பவன் ஒரு நாளில் பேசி அவனுடைய புகழை போற்றிட முடியாது. எல்லாவற்றையும் தன்னுடைய முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்குள் அப்படின்னா அவன் எப்ப பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே பாக்கள் எழுதுகிற ஆற்றல் பெற்றவன் அவனும் நம் தாத்தன் சோமசுந்தர பாட்டன் சோமசுந்தர பாரதியும். பாரதி என்றால் பாக்களில் ஆளுமை செலுத்தவன், வல்லவன் என்று பொருள். இவன் பேரு சுப்பையா சுப்பிரமணியன், சுப்பிரமணிய பாரதி, அவர் சோமசுந்தர பாரதி. இவர் அவர் அரசியலுக்கு வந்ததுனால பாரதி அளவுக்கு புகழ் வரல. ரெண்டு பேருமே ஆகப்பெரும் பாவலர்கள். ரெண்டு பேருமே படிக்கிற காலத்தில் சம அளவில் புகழ் பெற்ற பாக்களை ஏற்றக்கூடிய பாவலர்களாக இருந்திருக்கிறார்கள். முப்பத்தி எட்டு வயதுக்குள் இவ்வளவு. பாரதி கிட்ட போய், பாரதி நீ ஏன் வந்து நீ நீ எல்லாத்தையும் பாடினியே பாரதி, நீ ஏன் தாலாட்டு பாடல? குயில் பாட்டு பாடுறான், குழந்தைக்கு பாப்பா பாட்டு பாடுறான், தாலாட்டு ஏன் பாடவில்லை பாரதி? அது விழித்து கொண்டு இருப்பவனுக்குத்தான் உறங்க வைக்க தாலாட்டு தேவை. ஆனால் எண்ணின மக்கள் பல ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருப்பதால் அவர்களை எழுப்புவதற்கு எழுச்சி மிக்க புரட்சி பாக்கள் தான் தேவைன்னு ஒரு தாலாட்டை பாடாதவன் பாரதி பாடல. பாரதிக்கு பிறகுதான் பாரதிதாசன், அதற்கு பிறகுதான் தனித்தமிழ் பாவலர் பாரதி பெரும்பாவலர் நம்முடைய தாத்தா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள்லாம் பாரதியின் வழித்தோன்றர்கள் தான்.
ஒரு புது ரத்தம் பாய்ச்சியவன். அதான் கவியரசு கண்ணதாசன் சொல்றாரு, களை மண்டி கிடந்த கனித்தமிழ் மொழியில் களை நீக்கி வடித்த கவிஞன் பாரதின்னு சொல்றது காரணம் தான். இது அடுத்து அவங்க எப்படி பந்து போடுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ப தயாராகி அடுத்த அடியை போடணும். இப்ப ஏன்னா நாம ஒரு ஒரு நாம ஒரு சித்தாந்தத்துக்கு வந்துட்டோம். உங்களை ஏன் நான் திட்டணும்? உனக்கு யாரை பிடிக்கல சொல்லு, உனக்கு யாரை பிடிக்கல அவனை புகழ்ந்துடுறான், அவ்வளவுதானே. பெரியார் ஒழிக கிடையாது, பிரபாகரன் வாழ்க. திராவிடம் ஒழிக கிடையாது, தமிழ் தேசியம் வளர்க வெல்க வாழ்க. இந்தி ஒழிக கிடையாது, தமிழ் வாழ்க வெல்க வளர்க, அவ்வளவுதானே. நீ சாகணும்னு நான் ஏன் போறான்னு, நான் வாழணும். நீ தோக்க வேண்டும் என்பதல்ல எங்கள் கொள்கை, நாங்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் கோட்பாடு. நான் வளர வளர நீ கீழே போயிடுவ, அவ்வளவுதானே. இப்படி திமுகவை வீழ்த்துவேம் என்று சொன்னவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள் என்று தெரியும். நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆ பார்த்திருக்க பார்த்திருக்க அந்தல சிந்தலைய நான் வேணாம்னு விரட்டி விடுற ரெண்டை சேர்த்துக்கிட்டு ரெண்டை கூட்டிக்கிட்டு நீ இருபது பேரை கூட கொண்டு இருபது பேர் வந்து விட்டார்கள் கூண்டோட காலி அப்படின்னு. என்ன கிளிக்குண்டா எலிக்குண்டா என்ன கொண்டு வச்சிருக்க? அதை மணிக்குண்டுல நின்று பேசி கேட்கிறேன் நான். என்ன என்ன கொண்டு நீ வச்சிருக்க? என்ன கொண்டு வச்சிருக்க? என்ன கொண்டு? தம்பி, நீ வரலாற்றுல நீ செய்யற ஒரே ஒரு நல்ல காரியம் எனக்கு இது, அதுக்கு நன்றி, கோட்டான கோடி நன்றி எசப்பா அப்படிம்பார்ல என் தம்பி பாலா, கோட்டான கோடி நன்றி. ஏன்னு கேள, என்னால செய்ய முடியாத நீ செய்யற. அதுக்கு அதிகாரிகள், I S அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் போட்டு என்னை சிதைக்கிறதா நினைத்து நீ செதுக்கி கொண்டிருக்க. இந்த பொங்கலுக்குள்ள எல்லாத்தையும் வெள்ளையடிச்சு என் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாயின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கு நன்றி, அதுக்கு நன்றி தம்பி. என்னை ரெண்டா வெட்டி பிளந்தாலே ஒழிய என் கட்சியை பிளப்பது, சிதைப்பது, கரைப்பது. ஒரு கைவினை கலைஞன் ஆயிரம் பொம்மையை செய்ய முடியும். ஆயிரம் பொம்மை சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை செய்ய முடியாது. அதை நீங்க கவனிச்சுக்க. அவர் போயிட்டா அவ்வளவுதான். இங்க ஒருத்தன் வந்தா, ஒருத்தர் வந்தா வாங்க நன்றி, போன போங்க ரொம்ப நன்றி. இத இதுதான் எங்களுடைய கோட்பாடு. சும்மா போட்டு ஏதாவது ஒண்ணு சிதைக்கிறோம் கிதைக்கிறோம், ஆடியோ வெளியிடுறது, வீடியோ. என் தம்பி சொன்னான்ல, நீ எல்லாத்தையும் வெளியிடு, இன்னும் ஒன்றரை ஆண்டு கூட இல்லை, ஓராண்டு தான் இருக்கு. பார்த்துக்குருவோம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற கோட்பாட்டை வைத்து பாட்டன் பாரதியின் பேரனும் பேத்திகளும் களத்திலே பாய்கிறோம். சமரசமில்லாத சண்டைக்காரன் பிரபாகரனின் பிள்ளைகள் தேர்தல் களத்திலே ஒரு புரட்சிகர அரசியல் போருக்கு தயாராகி வருகிறோம். பாரதி சொல்றான்ல, அச்சம் தவிருங்கிறான்ல தம்பி ஸ்ரீதர் சொன்ன மாதிரி, அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லைங்கிறான். அஞ்சாத பரம்பரையில் வந்தவன். அதேதான் எங்கள் தலைவன் கற்பிக்கிறான். அச்சத்தை கைவிடு, இல்லையில் உன் லட்சியத்தை கைவிடுங்கிறான். தோற்று போனால் நீ மாற்ற வேண்டியது பாதையைத்தானே உரிய லட்சியத்தை அல்லங்கிறான். நாங்கள் பாதையை மாற்றி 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 பயணிப்போமே ஒழிய லட்சியத்தை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.